வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹீமோக்ளோபின், அதாவது நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய ரத்த அளவை வந்து கூட்டுறதுக்காக ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். எல்லா டாக்டர்ஸ் இல்லை எல்லாருமே யாரை கேட்டாலும் சொல்கிற ஒரு முக்கியமான பொருள் என்ன, இதுதான். இது வந்து மட்டனோட மண்ணீரல். இதை இன்றைக்கி எப்படி சமைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். So welcome to explorewithmuthu. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். இந்த மண்ணீரல் பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் வந்து இதுதான் மண்ணீரலாம் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இதுதான் மண்ணீரல். இதை வந்து சுவரொட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து மண்ணீரலுக்கு ஸ்ப்ளீனுன்னு சொல்லுவாங்க. ஆனால் Mutton, அதாவது ஆட்டோட தான் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. இதை வந்து சாப்பிட்றனால நம்ம பாடிக்கு அவ்வளோ ஹீமோக்ளோபின் பாயிண்ட்ஸ் வந்து ஏறும். இந்த மாதிரி சின்னதாக தான் இருக்கும். இது என்னோடய உள்ளங்கையில் பாதி அளவுக்கு தான் இருக்குது இந்த பெரிய மண்ணீரல். குட்டி மண்ணீரல் பார்த்திங்கன்னா இத்தினூண்டு சின்னதாக தான் இருக்குது. இது ஈஸியாக கடையிலலாம் கிடைக்காது. நீங்கள் போய் மொதல் நாளே சொல்லி வச்சுட்டு வரணும் உங்களுக்கு தெரிஞ்ச கறிக்கடையில் அந்த மாதிரி. அப்படின்னா மட்டும்தான் இது கிடைக்கும். ஸோ இதை சமைக்கிறதுக்கு முன்னாடி இது க்ளீன் பண்ணுறது தான் பெரிய விஷயமே. சமைக்கிறதெல்லாம் ஜஸ்ட்டு ரொம்பவே சிம்பிளான வேலை. இந்த மண்ணீரல் மேலே ஒரு தோல் மாதிரி ஒரு லேயர் ஒன்று இருக்கும், அதோட ஸ்கின் இருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். மெதுவாக ஸ்லோவாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். இந்த பார்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உள்ளே ஃபுல்லாகவே அப்படியே ஜெல்லி மாதிரி, அந்த பிளட் எல்லாமே அவ்வளோ ஜெல்லி மாதிரி சூப்பராக இருக்கும். நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப பொறுமையாக அந்த தோலை வந்து ஒரு பக்கத்தில் இருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி அப்படியே எடுத்துக்கிட்டே வாங்க. இப்போ நான் எப்படி க்ளீன் பண்ணுறேனோ அதே மாதிரியே எடுத்துக்கிட்டே வாங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு நல்லா பழகிடுச்சு அடிக்கடி செஞ்சுறனால. உங்களுக்குமே ஒரு ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், போக போகவே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொழுப்பு, எக்ஸ்ட்ராவாக Mutton பார்ட்ஸ் அந்த மாதிரியெல்லாம் வந்திருந்ததுன்னா அதை அப்படியே கம்ப்ளீட்டாக தனியாக எடுத்து வச்சுருங்க. இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை மண்ணீரல் அப்படியே கிழிஞ்சு அதுக்குள்ளே இருக்கிற பிளட் எல்லாமே வெளியே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி அந்த மாதிரி வெளியே வந்துருச்சுன்னா அதுதான் சத்தே. அந்த உள்ளே இருக்கிற அந்த ரெட் கலரில் அந்த பிளட்டு மாதிரி இருக்கிறது தான் அவ்வளோ சத்து. ஸோ அது வெளியே போகாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள் இந்த மண்ணீரலை. இதை நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு உரிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் குக்கரில் கூட ஒரு 3 விசில் அப்படியே மொத்தமாக இந்த மண்ணீரலை ஹோலாக அப்படியே குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி 3 விசில் வச்சு எடுக்கலாம். ஸ்கின் வந்து அப்போ கொஞ்சம் ஈஸியாக எடுக்கலாம். ஆனால் அடுத்து அதை சமைக்கும்போது நான் ஒரு தடவை பண்ணி பார்த்தேன். அது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ரா ஸ்மெல்லாக, எனக்கு அந்த ஸ்மெல் பிடிக்கல. மேபி உங்களுக்கு அது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது தோல் எடுக்கிறது ரொம்பவே ஈஸியான வேலை தான். அந்த பெரிய மண்ணீரலில் இருக்கிற தோல் எல்லாத்தையுமே எடுத்து முடிச்சாச்சு.
ஸோ பெரியதில் சீக்கிரமாக எடுத்துடலாம், சின்னதில் எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் இந்த மாதிரி கத்திக்கு பதிலாக ஒரு சேஃப்டி பின் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் சேஃப்டி பின்னை வச்சு லைட்டாக அந்த ஸ்கின்னை வந்து நம்ம சின்ன வயசுலலாம் இந்த விரலில் ஸ்கின் மேலே மட்டும் பின்னை குத்தி விளையாடுவோம், ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி இந்த ஸ்கின் மேலே மட்டும் அப்படியே குத்தி எடுத்திங்கன்னா அப்படியே அழகாக நீட்டாக வரும். இந்த ஸ்கின்னெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டிக்கும். நம்ம கையிலெல்லாம் போட்டோம்னா அப்படியே ஒட்டிக்கும். அதனால தான் இது பேர் சுவரொட்டின்னு சொல்கிறாங்க போல். அப்படியே நல்லா பிடிச்சிக்கும். நீங்கள் எவ்வளோ கவுத்தாலும் கவுராது. கையிலேருந்து அப்படியே இப்படி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த அட்டைப்பூச்சியெல்லாம் ஒட்டும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். சில பேருக்கு இந்த நான்வெஜ் ஸ்மெல்லே பிடிக்காது, எனக்கு இந்த மண்ணீரல் சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் சுத்தமாக அடிக்காமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து நீங்கள் மட்டனில் செய்கிற மாதிரியே கிரேவி இல்லைன்னா கூட்டு அந்த மாதிரி கூட பண்ணலாம். ஆனால் அது எல்லாமே எனக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் இருந்தனால எனக்கு அது பிடிக்கல பர்ஸ்னலாக. ப்ரெக்னென்ட் லேடிஸ் கண்டிப்பாக இந்த மண்ணீரலை வாரத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்கள் பாடியிலையுமே ப்ளட்டு வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். எனக்கு பார்த்திங்கன்னா என்னோடய ஃபர்ஸ்ட் டெலிவரி அப்போது ரொம்பவே ப்ளட் எல்லாமே ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால் வந்து 15 டேஸ் ஒன்ஸ் வந்து நான் போய் அந்த ப்ளட்டு ஏற்றுறதுக்காக ஒரு இதெல்லாம் ஏற்றி அது ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ அப்படி இந்த மாதிரி ப்ரெக்னென்சி டைமில் கஷ்டப்படாமல் இருக்கணுன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு கண்டிப்பாக இதை வாங்கி வாரத்துக்கு ஒரு தடவையாவது கொடுங்க. இப்போ உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணணும். இது ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் ரொம்ப அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளெஷ் எல்லாமே அப்படியே வெளியே வந்துடும். அப்புறம் உங்களுக்கு சத்தே கிடைக்காம போயிடும். ஸோ இதை அப்படியே பார்த்து பொறுமையாக நீங்கள் கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் ஒரு 2 நிமிஷம் சேர்த்து வேக விட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மீடியமான சைஸில் எனக்கு கொஞ்சம் கட் பண்ணி பழக்கம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால கொஞ்சம் குட்டி குட்டியாக நான் போட்டுக்கிறேன். ஸோ கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் அந்த சாப்பர் போர்டில் விட்டு வேறு பிளேட்டுக்கெல்லாம் மாற்றணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் ஒவ்வொரு இடமா மாற்ற மாற்ற அந்த ஃப்ளெஷ் எல்லாமே திரும்ப திரும்ப உங்களுக்கு வேஸ்ட்டாக தான் ஆகும். அந்த சாப்பர் போர்டில் வச்சுக்கிட்டே இதுக்கு தேவையான கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உப்பு வந்து இந்த சோரொட்டியில் ஆல்ரெடி இருக்கும் அதுலேயே அப்படிங்கிறனால நீங்கள் ரொம்ப கொஞ்சமாக, இப்போ இந்த கருவாட்டு குழம்புலாம் வைக்கும்போது நம்ம குறைச்சி போடுவோம் இல்லையா உப்பு, அதே மாதிரியே இதுக்கும் உப்பு வந்து ரொம்பவே கம்மியாக தான் போடுங்க. அப்புறம் சில்லி பவுடர், நான் வந்து சில்லி பவுடர் யூஸ் பண்ணுறேன், மிளகாய் பொடி. சிலர் நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் பெப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் மொத்தமே இந்த 3 ஐட்டம் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி. இந்த மூணையும் போட்டு நல்லா கையெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அந்த வெட்டின கத்தியை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருங்க. இப்போ அடுப்பில் நம்ம ஒரு குட்டி கடாய் வச்சு, ஏன்னா இது ரொம்பவே கம்மி குவான்டிட்டியாக தான் இருக்குது, குட்டி கடாய் வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இது அப்படியே இந்த சாப்பர் போர்டிலேருந்து அந்த கத்தியை வச்சு நல்லா அந்த ஃப்ளெஷ் எல்லாம் போகிற மாதிரி ஃபுல்லாக தள்ளி விட்டுருங்க.
தள்ளிவிட்ட உடனேவே நீங்கள் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இருக்கிறதுலே உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சிம்மாக எரியும் உள்ள ஸ்டவ்வு, அதில் வச்சு இதை செய்யுங்க. ஸோ உள்ளே போட்டு ஒரு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த ரெட் எல்லாமே கலர் ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக மாற ஆரம்பிச்சிரும். நல்லா அப்படி எண்ணெயிலேயே சூப்பராக ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிரும். நம்ம அடுப்பை ரொம்பவே சிம்மில் தான் வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் அப்பப்போ கிளறி விட்டால் போதும். இது எண்ணெயில் அப்படியே ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போதே சில நேரம் வெடிக்கெல்லாம் செய்யும். அதனால் பார்த்துக்கோங்க. அது உள்ளே இருக்கிற வாட்டர் கண்டென்ட்டுக்காக தான் அப்படி வெடிக்க செய்யும், மற்றபடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அந்த ரா ஸ்மெல்லே சுத்தமாக இருக்காது. அது நீங்கள் மண்ணீரலோ அப்படி அப்படி மருந்து மாதிரி சாப்பிட்ணுன்லாம் கிடையாது. நார்மலாக நீங்கள் Mutton சிக்கன் எப்படி சாப்பிட்றீங்களோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும் இது. ஆனால் ரொம்ப அப்படியே சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்கும். நீங்கள் அந்த தோலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணுறதுல தான் இருக்குது இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்றது. நீங்கள் ஒரு வேளை தோலை சரியாக க்ளீன் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மட்டன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டில் அந்த ஒரு சவுக்கு சவுக்குன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இப்போ கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் நான் நல்லா கிண்டி விட்டுருக்கேன். நல்லாவே அப்படியே வெந்து சுருண்டு சூப்பராக அப்படியே வருது. வாசனை எல்லாமே பயங்கரமாக இருக்குது. நீங்கள் அந்த ஸ்பூனாலேயே அழுத்தி பாருங்கள். அந்த நீங்கள் அதை கட் பண்ணும்போது அப்படியே கட்டாச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது மேக்ஸிமம் 7 மினிட்ஸ்லேயே சூப்பராக வெந்துடும். இப்போ நான் வெட்டியிருக்கிற சைஸ்க்கு 5 to 7 மினிட்ஸில் நல்லாவே வெந்துடும். நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸிமமே ஒரு 10 மினிட்ஸ் தான், அதுக்கு மேலே ஆகாது. அதுக்கப்புறம் போயிடுச்சுன்னா கருகிட்டு ஒரு மாதிரி நல்லா ரப்பரி மாதிரி ஒரு மாதிரி ஆகிடும். அது சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. இந்த உப்பு கண்டம் சாப்பிட்ருவீங்க இல்லையா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா நான் ஒரு தடவை கருக விட்டுருக்கேன், அதனால தான் எனக்கு அது நல்லா தெரியுது.
இது அப்படியே இந்த எண்ணெயோடையே சேர்த்தே சாப்பிடுங்க. இல்லை எண்ணெய் சாப்பிட்றது பிடிக்காது அப்படிங்கிறவங்க சுவரொட்டியை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அந்த மீதி இருக்கிற எண்ணெயில் கொஞ்சமாக அப்படியே நல்லா சுடுசாதத்தை போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா மொத்த சத்துமே அப்படியே கிடைக்கும் உங்களுக்கு.
இப்போ இருக்கிற லேடிஸ்க்கெல்லாம் ரொம்பவே அப்படியே போயிட்டுருக்கும் போதே மயக்கம் வர மாதிரி இருக்கும், வேலை செய்யும் போதே ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும். அது எல்லாத்துக்குமே லோ ஹீமோக்ளோபின் தான் காரணம். ஸோ கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மண்ணீரலை, இந்த சுவரொட்டியை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக ஆக்டிவாக இருப்பீங்க நீங்கள்.
ஏன்னா இது என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். நல்லாவே உங்களுக்கு ப்ளட் ஏறும். கண்டிப்பாக சாப்பிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள். சுவரொட்டி சாப்பிட பிடிக்காது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சமைச்சு கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக Mutton ஈரல் எப்படி செய்யணும் அப்படிங்கிற வீடியோ லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.